அம்மா இங்கே இப்போ இங்கே மணமேட்டுக்கு நீங்கள் குடி வந்து எத்தனை நாள் இருக்குங்கம்மா? எத்தனை வருஷம் இருக்கும்?
இருபது வருஷம் இருக்குங்கண்ணே.
இருபது வருஷம்.
வருஷத்துக்கு அக்கா கல்யாணமே இருபதுக்கு மேலே ஆகிப்போச்சு.
ஆமாம், சுலோசனாக்கா கல்யாணத்தப்பே இங்கே சுலோசனாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு.
ஆ ஆ
இப்போ கரண்ட் இல்லாமையே இருக்கிறீங்களா? உங்களுக்கு அதெல்லாம் போர் அடிக்கலீங்களா? டிவி எல்லாம் ஏதோ சீரியல்லாம் பார்க்காம இருந்து அப்படியே பழகிருச்சுங்க ஐயா.
அது நாங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறோமில்ல. ஆ எங்கே போனாலும் எங்கே போனாலுமே கரண்ட்டு நம்மளுக்கு இருக்குதா?
என்னால் கரண்ட் இல்லாமல் கொஞ்ச நேரம் இருக்க முடியலைங்க ஐயா. ம்
வீட்டுக்கு வந்தால் தான் கரண்ட்டு.
லைட் இருந்தால் போதும், வெளிச்சம் இருந்தால் போதும்.
ம் ஆ ஆமாங்க.
ஏன் ஏன் அது இப்போ தான் இந்த சோலாரு இதெல்லாம் வந்து இப்போ தாங்க வந்திருக்கு.
ஆ
அதுக்கு முன்னாடி பேட்டரி லைட் மட்டும்தான் ஐயா.
ஆமாம் சாமி.
ம் இப்படியே இருந்து பழகிட்டீங்க.
ஆமாம். ம் இப்படியே இருந்து பழகி.
பனைமரம் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டோட தேசிய மரங்க பனைமரம். பனைமரத்தை வந்து எங்கேயுமே அழிக்காதீங்க. இன்னும் ஒரு நாலு பனைமரம், ஒரு ஆளுக்கு நாலு பனைமரமாவது வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா பனைமரம் தான் நம்மளுடைய தே தமிழ்நாட்டோட தேசிய மரமும் பனைமரம் தான். பனைமரம் தான் வந்து அதிக தண்ணியை வந்து ஈர்த்து ரொம்ப நாளைக்கு நிலத்தடி நீரை வந்து சேமித்து வைக்கக்கூடிய தன்மை வந்து பனைமரத்துக்கு தான் இருக்குது. பாருங்கள், ஒரு மரமே எப்படி சாஞ்சு கிடக்குதுன்னு காற்றுக்கு கஷ்டமாக இருக்குது மரம் கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்கும்போது. ஸோ வாங்க நம்ம அப்படியே பனந்தோப்பை காட்டுறேன்னு சொன்னல, அதை அப்படியே போய் பார்ப்போம். எல்லாமே காயாக தான் இருக்குது பாருங்களேன். இன்னும் சீசன் ஸ்டார்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். காய் நல்லா மொட்டு மொட்டு காயாக இருக்குது. இழந்த பழம் இங்கே பொறிக்கிறதுக்குன்னே வருவாங்க வந்து சாமி கும்பிட்டு. அதான் நான் சொன்னேன்ல, நம்ம கிரிக்கெட் விளையாடுறது அங்கே கீழே, அம்மாயி வீடு இருக்கிறது அந்த மரத்துக்கு அங்கே ஒரு மரம் இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தா வீடியோவில் தெரியாது. சித்த சித்தப்பா வீடு இங்கே இருக்கும். சித்தப்பா வீட்டிலேருந்து இங்கே வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு மறுபடியும் இந்த அடிப்பைப்பு கீழே இருக்கும். அடிப்பைப்பில் வந்து கைகள் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தண்ணி குடிச்சிட்டு மேலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு இலந்த பழமெல்லாம் பொறிச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த கிணத்துல எல்லாம் அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. எங்களோட ஸ்கூ ஸ்கூல் சின்ன வயசுலேருந்து இருக்குது இந்த மெமரிஸு. ச்சே, நினச்சாவே எப்போ இருக்குங்க இவ்வளோ மெமரிஸ். அங்கேருந்து தாண்டுறது, அதுலேருந்து தாண்டுறது. Hi friends, welcome to Sasi T S K vlog. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம அம்மாயி வீட்டுக்கு வந்திருக்கோங்க. இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம். அம்மாயி அப்ச்சி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு வந்து. நம்மளும் நொங்கு வெட்டலாம். நொங்கு மரம் நிறையா இருக்குங்க, பனை மரம் நிறையா இருக்குது. நொங்கு வெட்டி அதை உங்களுக்கு ஒரு விளாகாக போடலான்னு பார்த்தேன். எங்கெங்க இங்கே வந்து பார்த்தா நொங்கு எதுவுமே இல்லை, எல்லாம் கடுக்காய் ஆயிடுச்சு. வாங்க அப்படியே முன்னாடி பார்ப்போம்.
அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுற மாதிரிங்க அம்மாயி வீட்டை. இதாங்க அம்மாயி வீடு. லொக்கேஷன் பாருங்கள், பட்டையாக இருக்கும். அம்மாயி என்னங்க அம்மாயி பண்ணுறீங்க?
வீடியோ எடுக்கிறேன்.
ஹாய் சொல்லுங்க, கை காட்டுங்க. அப்படி நீங்கள் வச்சு
இது எந்திரிச்சுக்கிறேன்.
எழுந்துறீங்க எழுந்துறீங்க.
கை விடாத எந்திரிக்க முடியாது. அப்படியே
உங்களுக்கு வயசு ஆயிடுச்சுங்க வச்சு. பார்த்து வந்துடுறீங்க பார்த்து வந்துடுறீங்க. நல்லா இருக்கீங்களாங்க வச்சு?
ஆ
ம் சரிங்க. இதாங்க அம்மாயி அப்ச்சி.
தெரியுதா?
ஆ தெரியுதுங்க அப்ச்சி. ஏ கரண்ட்டே இல்லாமல் அப்படியே இருந்து பழகிட்டாங்க. இங்க பாருங்க, சோலார்லாம் வச்சுருக்காங்க. சோலார் நானும் பாலன்னு கட்டினது தானேங்க ஆச்சு.
ஆ அதாங்க.
அது அப்போ கூரை இருந்தது, தகரம் போடல.
ஆ
நானும் பாலன்னு இந்த குச்சிகள் கட்டிட்டு போனது தான்.
அந்த குச்சி அவுத்துட்டு போகிறது.
அந்த குச்சியை அவுத்துட்டு வேற குச்சியில் கட்டியிருக்குது.
நெட்டா
அதான் நாங்கள் கட்டி லாக்டவுனுக்கு முன்னாடியே கட்டினது.
ஒரு ஒரு வருஷம்
ம் தகரம் போட்டு எத்தனை நாளுங்க வச்சுருக்கோம்?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுதாயா?
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ம்
இது முப்பத்தாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
அதான் அதாங்க சரி ஆயிரங்க வச்சு. தகரம்லாம் ரேட் அதிகம் இல்லை. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் வெந்தாப்பா இருக்குது, கொஞ்சம்.
ம் போதுமே, இருக்கிறது கொடுங்க எனக்கு போதும்.
என்ன சாப்பிட்டீங்களா?
ம்
இப்போ ரெண்டு நேரம் ஆகிறதுனால சோறு விட்டு ஆகிறதுல தானே.
அதான் அதாங்க. சரி இப்போ ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறீங்க? ரெண்டு பேர்த்துக்கு போதும். ம் நாங்கள் சாப்பிட்லாம். அம்மாயி சாப்பாடு போட்டு வச்சிட்டாங்க. போய் கை கழுவிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு.
அப்போ வெளியே இருக்கு, இருக்கு பாரு, குட்டியா இருக்கு பாரு.
இந்த பக்கமே இருக்குதுங்களா? ம் சரிங்க. ஆ அப்படியே அந்த பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு தான் போகிறேன். பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு பனந்தோப்புக்குள்ள. இங்கெல்லாம் இருக்கிறது கொடுத்து வச்சிருக்கணுங்க லைஃபு. இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலே வேறு. பானை பாருங்க. நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
வேலைங்க மையம்
வேலை வீட்டு மாதிரி தானே இருக்கிறேன்.
ஈக்கு மாதிரி தான் கழிக்கிறீங்க.
ம், வீட்டு மாதிரி.
என்ன பண்ணுறது?
ம் ம் பருப்பு குழம்புங்களா?
வழி
ஆ, பருப்பு குழம்பு குழம்பு ஊற்றி ரசம் ஊற்றி வச்சுட்டு குளிச்சு போயிடணும்.
ம் ஆமாம் ஆமாம், ரசமும் அப்புறம் இதாயிரும்.
எதை வச்சாலும் அதை ரசத்தோட வல்லாயம்.
ஆமாம் ஆமாங்க சரி, என்ன இருந்தாலும் பருப்பு குழம்பு ரசம் மாதிரி டேஸ்ட் இருக்காதுங்க.
பருப்பு குழம்பு கூட ஆகிட்டாலும் ரசம் இருந்துட்டா எவ்வளோ வேணாலும் சோறு திங்கலாம்.
ம் ஆமாங்க சரி. நானும் ஒரு சொல்லி வந்தேங்க மையம்.
ம்
அப்படியே பணம் நொங்கு இது வெட்டுற மாதிரி இருந்தால் பனங்காலத்தில் நொங்கு கீது இருந்ததுன்னா அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
ம்.
இப்போ நாளைக்கு இல்லைன்னா நான்
அதான் நொங்குல முந்தி வந்திருந்தாங்க. இப்போ இப்போ தேங்காய் விட்டு வந்தாங்க நாலு பேர்.
ம் ம் ம்
நூறு வருஷம் வந்தாங்க.
நேற்று எல்லாம் சூடு கடுக்காயே
எல்லாம் கடுக்காய்
ம்
கடுக்காயே வச்சு அது நாலு அஞ்சு
சும்மா கறி வெட்டி போட்டுக்கிறாங்க நிறையா.
ம்
கொலை வேறு வெட்டி போட்டாங்க.
அஞ்சாறு கொலை வெட்டி போட்டாங்க கடுக்காயை.
ம்
ஒன்று ஒரு ம் பனங்காய பனங்காய ஆகி போச்சு, அதையும் வெட்டிட்டாங்க.
அதான் நொங்கு இல்லை, நல்லா கடுக்காய் ஆயிடுச்சுங்க, சீசன் முடிஞ்சிருச்சு. ம்
ஒரு மாதம் போனால் பனங்காயே இல்லை.
ம் ஒரு மாதம் கழிச்சு வராங்க மையம்.
வா.
நான் பாத்தி போடுவோம்ல, நான் பாத்தி வந்து போகிறது என் வீடியோ எடுத்துட்டு நானும் அப்படியே பாத்தி போடுறேன்.
ம் ம் ம்.
அம்மாயி வச்ச குழம்பு செம்ம டேஸ்ட்டுங்க. அது இல்லாமல் அப்ச்சி அதில் ரசத்தை ஊற்றி செம்ம மிக்சிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாலுங்கிற வரானா?
ம் பாலனா வேறு பக்கம் வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
வேறு பக்கம்.
அக்கறையிலே வேலை செஞ்சுட்டு இருக்குது.
ம்.
அப்புறம் அங்கே வேலை இல்லைன்னா இங்கே வரும் பாலனா.
இங்கெல்லாம் வந்துக்கிட்டு இங்கே ஒரு நாள் கூட பார்க்க வந்தேன்.
அதான் இங்கே பொத்தனூர் வந்துட்டு இருந்தது.
ஆ.
அப்புறம் இப்போ இங்கே வரது இல்லைங்க, அக்கறையிலே அங்கேயே வேலை.
அதான்
பெட்ரோலுக்கு அப்புறம் செலவுக்கு எல்லாம் சரியாக போச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு அங்கே தான் வேலை செய்யறானா?
ம் செந்தில் நாங்கள் கவலமலையில் வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. நாங்கள் கவலமலை தாண்டி அந்த பக்கம் கூட ஒன்று போகணும்.
ஆ.
அவன் இந்த குடோனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ஆமாம்.
அவனும் தேங்காய் தான் உரிக்கிறேன்.
ம் அண்ணன் இப்போ தேங்காய் உரிக்கிறது இல்லைங்க. ம் இந்த ஏதோ ஒன்று செஞ்சு தாங்க ஆகணும்.
அவன் என்ன ஏதோ ஒரு வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ம் பாருங்க, பனைமரம் உளுந்துருக்கு. முன்னாடி ஒரு சாப் போட்டிருந்தாங்க, இதில் சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது தூங்குறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த ரூமு. மேலேயே விழுந்திருக்கு. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி தான் விழுந்திருக்கு. எனக்கு தெரியாது, நான் இன்றைக்கி யதார்த்தமாக வந்தேன். வந்து பார்த்தா அப்புறம் தெரியுது அடுப்பு மேலேயே விழுந்துருச்சு. பாருங்க அம்மாயி. இப்போ நான் சக்க சாப்பாடு சாப்பாடையில் கேட்டேன், ஒரு நாளைக்கு களி கிண்டி தரீங்களா எங்கள் அம்மாயின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் எங்கடா அடுப்பு மேலேயே விழுந்துருச்சு, மரம் வேறு பனை மரம் அடுப்புல இதாக இருக்குது, செய்கிறது கொஞ்சம் சிரமம், ஒரு நாளைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. கொடாப்பு மேலே விழுந்து கொடாப்பும் போயிடுச்சுங்க. பார்க்கலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது அந்த குச்சி கிச்சி எங்கேயாவது கிடச்சிதுன்னா இந்த மாதிரி குச்சி வேணுங்க. அப்ச்சி கேட்குறது இந்த மாதிரி குச்சி இருந்தால் நானே கட்டிடுவேன்னு தான் சொல்கிறாரு. இந்த மாதிரி குச்சி எங்கேயாவது கிடச்சதுன்னா கொண்டு வந்து தருவா, அப்புறம் அப்ச்சியை கட்டிக்குவார். கொடாப்பு தொள்ளாயிரரூவா சொல்லுவாங்களாட்டு இருக்குது. பார்க்கலாம், குச்சி கிடச்சதுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா அப்ச்சிக்கு ஒரு கொடாப்பாவது வாங்கி தரலாம். கோழி அடைக்கிறதுக்குள்ள கொஞ்சம் சிரமம். ஆட்டுக்குட்டி இருந்தது இல்லைங்க மையா? ஆட்டுக்குட்டி கொடுத்தாச்சு. ம் ம் பாருங்க, எட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மா இங்கே இப்போ இங்கே மணமேட்டுக்கு நீங்கள் குடி வந்து எத்தனை நாள் இருக்குங்கம்மா? எத்தனை வருஷம் இருக்கும்?
இருபது வருஷம் இருக்குங்கண்ணே.
இருபது வருஷம்.
வருஷத்துக்கு அக்கா கல்யாணமே இருபதுக்கு மேலே ஆகிப்போச்சு.
ஆமாம், சுலோசனாக்கா கல்யாணத்தப்ப எங்கள் சுலோசனாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு.
ஆ ஆ
சுலோசனாக்காக்கு அப்போ எத்தனை வயசு இருக்குங்க நீங்கள் இங்கே வரையில?
அதுக்கு எத்தனை வயசு இருக்குங்க? அதுக்கு அப்போ இருபது வருஷம் இருக்குது.
இருபது வருஷம் இருக்கும் அக்காவுக்கு.
ம் ம் அதுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் முடித்தோம்.
ம் ம் சரிங்க ஐயா. இப்போ கரண்ட் இல்லாமையே இருக்கிறீங்களா? உங்களுக்கு அதெல்லாம் போர் அடிக்கலீங்களா? டிவி எல்லாம் ஏதோ சீரியல்லாம் பார்க்காம இருந்து அப்படியே பழகிருச்சுங்க ஐயா.
அது நாங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறோமில்ல. ஆ எங்கே போனாலும் எங்கே போனாலுமே கரண்ட்டு நம்மளுக்கு இருக்குதா?
என்னால் கரண்ட் இல்லாமல் கொஞ்ச நேரம் இருக்க முடியலைங்க ஐயா. ம்
வீட்டுக்கு வந்தால் தான் கரண்ட்டு.
லைட் இருந்தால் போதும், வெளிச்சம் இருந்தால் போதும்.
ம் ஆ ஆமாங்க.
ஏன் ஐயா? அது இப்போதான் இந்த சோலாரு இதெல்லாம் வந்து இப்போதாங்க வந்திருக்கு.
ஆ
அதுக்கு முன்னாடி பேட்டரி லைட் மட்டும்தான் ஐயா.
ஆமாம் சாமி.
ம் இப்படியே இருந்து பழகிட்டீங்க.
ஆமாம். ம் இப்படியே இருந்து பழகியாச்சு.
ம் ஆமாங்க ஐயா.
இனிமேல் அப்புறம் என்ன? ம் ம்.
சரிங்கண்ணே, நான் அப்படி திட்டுக்கரத்தனார் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
ஆ
அப்ச்சி அப்படியே கத்தி திட்டுறதுக்கு வெங்கச்சாங்கல்ல கொட்டிகிட்டு இருக்காரு. எப்படி க கத்தி திட்டுறாருன்னு பாருங்க. என்னதுங்க? ம் ஆமாம், கிஷோர் அப்புறம் கத்தி தீட்டுறதுக்கு வேணுமில்லைங்க கட்டை. இது என்ன கட்டைங்க அப்ச்சி தீட்டுறாங்களே?
ஏத்த கட்ட.
சீத்த கட்டைங்களா? இது கத்தி தீட்டுறது இப்படி தாங்க தீட்டணும்.
அப்ச்சி, நீங்கள் மரம் வெட்டுற ம ஃபஸ்ட்டு மரம் ஏறிட்டு தானேங்க அப்ச்சி இருந்தீங்க?
ம் ம்.
மரம் ஏறி எத்தனை மரம் இப்போ மரம் ஏறுறதை விட்டு எத்தனை வருஷங்க அப்ச்சி இருக்கும்? மரம் ஏறிட்டு இருந்து எத்தனை வருஷமாக மரம் ஏறிட்டு இருந்தீங்க?
பார்த்து இப்போ ம மரம் ஏறி இப்போ ஒரு இருபது வருஷமாக்கு மேலே இருக்குது. இருபத்தஞ்சி வருஷம்.
மரம் ஏறுறதை விட்டுங்களா?
ஆ, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்குது.
ம். அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷங்க அப்ச்சி மரம் ஏறிட்டு இருந்தீங்க?
அது சொல்ல முடியாதா ஐயா.
அது சின்ன வயசுலேருந்து ஏறிட்டு இருந்திருக்கீங்க, கணக்கு தெரியலைங்க.
ஆ ம் ஆ.
அதான்
பதினாறு வயசுலேருந்தே மரம் ஏறினேன்.
பதினாறு வயசுலேருந்து மரம் ஏறிட்டு இருந்திருக்கீங்க.
ம்.
அப்போல்லாம் பனை மரம் மட்டும் ஏறுவீங்களாங்க அப்ச்சி?
ஆ.
தெளுவு கட்டி
தெளிவோடு சரி.
தெளுவு கட்டி இது அப்புறம் இது போட்டிருந்தது இல்லைங்க?
ம். கருப்பட்டி தான்.
ஆ, கருப்பட்டி காய்ச்சிட்டு இருந்ததுங்க.
ம் ம்.
பரவாயில்லைங்க அப்ச்சி. இப்போல்லாம் அதிகமாக கருப்பட்டி காய்ச்சறது அவ்வளோக்கு குறைஞ்சிருச்சுங்க அப்ச்சி.
ஆமாம் ஆமாம்.
ஆ
சரி, பாருங்க.
ஆ சரிங்க அப்ச்சி. நீங்கள் போய் பிள்ளை வரணும் எடுத்துகிட்டு வாங்க.
ம்
பாருங்க, நானும் போயிட்டு மழை வர மாதிரி இருக்குது, பா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க.
ம் ம்.
நான் அப்படியே திட்டுக்கருப்பனார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். இதுதாங்க அம்மா இருக்கிற வீடு. வியூஸ் எல்லாம் பாருங்க. ம். எனக்கு இந்த மாதிரி இடத்துல இருக்கிறது தாங்க பிடிச்சிருக்கு. ஆனால் பட் கரண்ட் இல்லாமல் இருக்கிறது நம்மளால முடியாதே, அதுதானே பிரச்சனையே. அம்மாயி அப்ச்சியெல்லாம் கரண்டே இல்லாமல் இருந்து பழகிட்டாங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, வீடு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சின்ன வயசுல ஸ்கூல் லீவ் விட்டுச்சுன்னா இங்கே தான் வந்து விளையாடுவோம். வாங்க அப்படியே அம்மா வீட்லேயே சாப்பிட்டுட்டு திட்டுக்கருப்பனார் கோயில் இருக்குது, அந்த கோயிலையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். திட்டுக்கருப்பனார் கோயில் அது வந்து சக்தி வாய்ந்த சாமி, கருப்பனார் சுவாமி தான் இருப்பார். வாங்க போய் அப்படியே அந்த கோயிலையும் பார்த்துட்டு வருவோம். ரொம்ப நாள் ஆச்சு வந்து. அப்ச்சியும் பில்லுக்கரணை இருக்க போகிறாரு. இந்த கிணறுலாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க, அவ்வளோ இது. அதான் ஸ்கூல் லீவ் விட்டா நாங்கள்லாம் நீச்சல் பழகுனதே இந்த கிணத்துல தான் பழகணும். முன்ன இது வரைக்கும் செவுரு இருக்கும். கிணறு பாருங்க, பா எனக்கு புல் அரிக்குதுங்க உடம்பே. அந்த கிணத்துல எல்லாம் குதிக்காத இடமே கிடையாது. இந்த கிணத்துல எல்லாம் அப்படியே புல் அரிக்குதுங்க இப்போ நினைச்சாலும். இந்த கிணத்துல தான் நீச்சல் பழகுனது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் கிணறு எப்படி இருக்குன்னு.
ஸ்கூல் லீவுனாவே இந்த மே மாதம் அதெல்லாம் இங்கேயே தான் கிடப்போம் அந்த வெயிலுக்கு அதுக்கும். இந்த கிணறு அவ்வளோ மெமரிஸ் இருக்குது இந்த கிணத்துக்குள்ளே. இந்த கிணத்துல எல்லாம் அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. எங்களோட ஸ்கூ ஸ்கூல் சின்ன வயசுலேருந்து இருக்குது இந்த மெமரிஸு. ச்சே, நினச்சாவே எப்போ இருக்குங்க இவ்வளோ மெமரிஸ். அங்கேருந்து தாண்டுறது, அதுலேருந்து தாண்டுறது. இந்த செவுரு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செவுரு வந்து இங்கே இது வரைக்கும் இருக்கும். செவுரு அங்கிருந்து இந்த செவுரு இது வரைக்கும் இருக்கும். அந்த செவுத்து மேலேருந்து தாண்டுறது பயங்கரங்க. அப்போல்லாம் தண்ணி இது வரைக்கும் இருக்கும், இந்த இந்த மேட்டு வரைக்கும் இருக்கும். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது, தண்ணி எடுத்துகிட்ருப்பாங்க போல். அப்புறம் வெயில் தான் போட்டு பின்னி வாட்டி வதச்சிட்டு இருக்கு. அதனால எல்லாம் தென்னை மரத்துக்கு பாய்க்கிறதுக்கு காட்டுக்கு பாய்க்கிறதுக்கு எடுத்துருப்பாங்க. அதனால தான் தண்ணி கம்மியாக இருக்குது. ஆ என்னென்ன கேம் விளையாடுவாங்க. உள்ளே போய் மண்ணை தொட்டு வரணும், உள்ளே ஒரு கல்லை தூக்கி போட்டு அந்த கல்லை போய் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் உள்ளே எங்கேயாவது கொண்டு போய் அந்த பாறை சந்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த சந்துக்குள்ளே கொண்டு போய் ஏதாவது ஒரு கல்லை ஒளிச்சிட்டு வந்தோம்னா அந்த கல்லை கண்டுபிடிக்கணும். அப்புறம் துரத்துற விளையாட்டு அதெல்லாம் செம்ம மெமரிஸுங்க. துரத்துற விளையாட்டுல நீங்கள் இந்த கரையில் எங்கே வேணாலும், அதாவது மேலே ஏறக்கூடாது, இந்த இந்த கரையில் எங்கே வேணாலும் நின்றுக்கலாம், இது பண்ணிக்கலாம். மேலே ஏறினா அவுட்டு, தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு ஆள் மட்டும் துரத்துவாங்க, அந்த ஒரு ஆள் விட்டு தப்பிச்சு தப்பிச்சு போகணும். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பசங்களுக்கு மேலே இருக்கும். பசங்க பொண்ணுங்க எல்லாம் பட்டாசாக இருக்குது விளையாடுறதுக்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ எங்கேங்க மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் எதுவும் விளையாடுறதுக்கோ எதுக்கோ டைமிங்கே இல்லை. எனக்கே இப்போ இந்த கிணத்த பார்த்தோன்னு கொதிக்கலான்னு தான் தோணுது. அதுக்கும் டைமிங் இல்லைங்களே. ஒரு நாள் வர்றேங்க, ஒரு நாள் நெக்ஸ்ட்டு ஒரு நாள் இந்த வீடியோவில் அம்மாயி வீட்டுக்கு வர வீடியோவில், ஏன்னா இன்னும் இப்போ தான் இப்போ நொங்கு சீசன் முடிஞ்சிருக்கு. இந்த பனங்காய் சீசன் வந்து அந்த பனங்காயெல்லாம் உளுந்ததுக்கப்புறம் பனங்காயை பொறுக்கி நம்ம வந்து பனங்கிழங்கு பாத்தி போடுவோம். அந்த பாத்தி போட்டு அந்த பனங்கிழங்கு பிடுங்குறதுலேருந்து உங்களுக்கு இன்னொரு நெக்ஸ்ட் விளாக்காக ஒன்று அம்மாயி விளாக், அம்மாயி வீடுனே ஒரு விளாக்கே போட்டுருவேன் நான். அதில் அந்த கிணத்துல குதிச்சு நம்ம விளையாடுவோம், சரிங்களா? அந்த அன்னைக்கு பசங்களெல்லாம் நம்ம பசங்களையெல்லாம் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்து ஒரு நாள் ஜாலியாக இருந்துட்டு உங்களுக்கு வீடியோலேயே அதை காட்டுறேன். சரி வாங்க, அப்படியே நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன பிளேஸ் இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
அப்படியே அப்ச்சியும் பில்லுக்காரனை அறுத்துட்டு இருக்காருங்க. அப்படியே அப்ச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு நம்ம இந்த வழியாக போகணும். அப்போ அம்மா அப்ச்சி வீடு அந்த கிணறு அதெல்லாம் அங்கே பார்த்தீங்க. இந்த வழியாக போகணும். போய் தான் அந்த திட்டுக்கருப்பனார் கோயில் அங்கே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுற வீடியோலாம். அப்படியே அப்ச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவோம். அப்ச்சி பில்லுக்காரனா நம்மளுதுங்க அப்ச்சி. சரி சரிங்க சரிங்க அப்ச்சி, நீங்கள் இருங்க. இந்த மாதிரி விவசாய லைஃப் தாங்க நமக்கே பிடிச்சிருக்கு. இயந்திரம் மாதிரி ஓடிட்டு இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மாட்டுக்கு கோழி இதெல்லாம் வச்சுட்டு அழகாக வாழலாம் ஒரு லைஃப்பை. சரிங்க அப்ச்சி, அப்படியே கருப்பனார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேங்க. இதாங்க திட்டுக்கருப்பனார் சுவாமி கோவில். வா, செம்மையாக இருக்குல்ல பிளேஸு. கீழே ஒரு அடிப்பைப் தண்ணி இருக்கும். நிறைய மெமரிஸ் இருக்குங்க. நீங்கள் அங்கே ஒரு மரம் பார்க்குறீங்களா, அது தீக்குச்சி மரம்னு சொல்லுவோம். இப்போ நான் கை வச்சிருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு தீக்குச்சி மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்துக்கு அடியில் நின்று என்னோடய ஃபோட்டோ ஒன்று போடுறேன். இப்போ அந்த கேப்பில் நான் போடுறேன் பாருங்கள். அங்கே அங்கே இருக்கிறது, இங்கே கிரிக்கெட் விளையாடுறது அதெல்லாம் செம்மைங்க. அடிபைப் தண்ணி, தண்ணி அடித்தா தண்ணி வரும், செம்மையாக இருக்கும் தண்ணி டேஸ்ட்டாக. ரொம்ப நாளாக இந்த மாதிரி அடி வைப்பு நான் பார்த்ததே இல்லைங்க. எங்கள் ஊருக்குள்ளே எங்கேயுமே இல்லை. எங்கள் அம்மாயி வீட்டு பக்கத்தால் மட்டும்தான் இருக்குது, மணல் மேட்டில் மட்டும்தான் இருக்குது. இருக்கிறனாலேயே என்னன்னு தெரியல, தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி தான் குடிப்போம். இங்கே கிரிக்கெட் விளாடுவோம். அந்த கேப்பில் ஒரு கரம்பு மாதிரி இருக்கும், அந்த கரம்பில் தான் கிரிக்கெட் விளாடுவோம். வாங்க அப்படியே அதையும் பார்த்துட்டு அப்புறமா கோயிலுக்கு போகலாம். இதுதான் கோவில், மேலே இருக்குது மல்னு திட்டு. ஆக்சுவலாக இது மல்னு திட்டு. இது ஃபுல்லாகவே மல்னு திட்டாக தாங்க இருந்துச்சு. இதுக்கு பேர், இந்த ஊர் பேரே வந்து மணல்மேடு. எந்த மாதிரி மணல்னா இந்த மாதிரி மணலுங்க. இந்த மணல் பார்த்துருக்குறீங்க? எல்லாமே இந்த இடம் ஃபுல்லாக, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த மாதிரி மணலாகவே தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முள் மரம் செடி இது எல்லாமே வந்து மணலாகவே இருந்தது. எல்லாம் அள்ளிட்டாங்க. வாங்க கிரிக்கெட் விளையாண்ட இடத்த போய் பார்க்கலாம். செம்மங்க. இந்த மெமரிஸ் எல்லாம் வந்து வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நம்ம நீங்கள் அம்மாயி வீட்டுக்கு வரலான்னு சொல்லி வந்தனால சரி அதை வீடியோவாக எடுத்து யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கனால சரி வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு நம்ம பசங்களோட வருவாங்க. இங்கெல்லாம் விளையாண்ட மெமரிஸ் எல்லாம் வந்து ஒரு என்ஜாய் பண்ணி நினச்சி என்ஜாய் பண்ணுறதுக்காகவோ இல்லை கன்ஃபார்ம் இதே இடத்துல மறுபடியும் வந்து கிரிக்கெட் விளையாடணுங்க, எனக்கு அது ஒரு ஆசை.
செமங்க. ஆனால் அதெல்லாம் நினச்சி பார்த்தா பழைய மெமரிஸ் எல்லாம் அப்படியே ஓடிட்டே இருக்குது மைண்டில். இவ்வளோ டெய்லியுமே கிரிக்கெட் விளையாட வருவோம். கிரிக்கெட்னா பெரிய லெவல்லாம் விளையாட மாட்டோம், சிம்பிளாக ரவுண்டு கிரிக்கெட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு கிரிக்கெட் விளையாட வருவோம். சிக்ஸ் அடித்தா அவுட்டு. அந்த காட்டுற பாருங்க உங்களுக்கு, இங்கேருந்து பந்து போடுவோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இடத்துலேருந்து பந்து போடணும். பேட்டிங் பிடிக்கிறது அங்கே பிடிக்கணும். அது பேட்டிங் பிடிக்கிறது நான் காட்டுறேன். அங்கேயும் ஒரு மல்லு திட்டு இருக்குது. மல்லு திட்டுக்கிட்ட மல்லு திட்டு நேரம் வந்து கீப்பர் நிற்பாங்க. இந்த சம்பெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குற இந்த சம்பெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னுமே அதில் தண்ணி நிற்கும். பால் தண்ணியில் விழுந்துச்சுனாவே அவுட்டு. பாலில் வந்து தண்ணி படவே கூடாது, பட்டுருச்சுன்னா அவுட்டு. இதாங்க கிரிக்கெட் விளையாடுற பிளேஸ். நல்லா முள்ளெல்லாம் முளைச்சிருச்சு. நாங்கள் கிரிக்கெட் விளையாடும் போது அந்த முள்ளெல்லாம் இருக்காது, அப்படியே சுத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிறோமா, பிச்சு வேறு அந்த நேரே இருக்கும். கரெக்டாக அந்த முள் மாதிரி இருக்கிற நேரே பிச்சு இருக்கும். அங்கேருந்து பந்து போடணும். பந்து போட்டோம்னா பேட்டிங் பிடிக்கிறவங்க அந்த கரம்பில் நிற்பாங்க. செம்மையாக இருக்குங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம மெமரிஸு. இனிமேல் இல்லை, லைஃப்பில் எவ்வளோ காசு கொடுத்தாலோ இல்லை நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த மெமரிஸ் எல்லாம் கிடைக்காது. செம்ம மெமரிஸ் எங்களுக்கு இதெல்லாம். வாங்க அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுறேன். ஃப்ரண்ட் கேமராவில் பார்த்தா தான் உங்களுக்கு வியூஸ் நல்லா தெரியும். அதனால் ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுற பாருங்க. இதுதாங்க கிரிக்கெட் பிச்சு. அவ்வளோ அருமையாக இருக்கும் விளையாடுறதுக்கு. பழைய லைஃப் பழைய லைஃப் தாங்க எனக்கு. அந்த சின்ன வயசு லைஃப் தான் எனக்கே பிடிச்சிருக்கு. இப்போ மறுபடியும் நீங்கள் எவ்வளோ என்ன உங்களுக்கு வரம் வேணும், உனக்கு பணம் வேணுமா பழைய லைஃப் வேணுமான்னு கேட்டால் அந்த சின்ன பையன் லைஃப்க்கே போயிடலான்னு தாங்க தோணும். அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. பாருங்களேன், இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மயிலெலாம் பறக்குதுங்க நம்ம வர்றதை பார்த்தோன்னா. மரத்து மேலே உட்காந்துருக்கும் போல. ரொம்ப பழைய மரங்க. ஆனால் மரம் நல்லா பே எனக்கே பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பயங்கரமாக இருக்குது இடம். பாருங்க இடத்த. முன்னையில இப்போ பார்க்கறதுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது எனக்கே. நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் தானே காட்டிகிட்டு இருக்கேன். அதை நான் வீடியோவில் பார்க்கறதுக்கு எனக்கே அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. பேக்ரவுண்டில் பேய் எஃபெக்ட்லாம் போட்டால் பயங்கரமாக இருக்கும் போலயே. ஆனால் வயசில் இங்கே தாங்க விளையாண்டுட்டு இருப்போம். இங்கே தான் நம்ம நிற்கிற இடத்துல தான் கீப்பர் நிற்கணும், பேட்டிங் பிடிக்கிறது இங்கே பிடிக்கணும்.
முள்ளு மரம் தான், ஆனால் செம்மையாக இருக்கும். இதே முள்ளுக்காட்டுக்குள்ளே நாங்கள் குரூப்பாக சமைச்சு சாப்பிட்டது, கூட்டாஞ்சோறு ஆக்குனது, அந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது என்கிட்ட. எனக்கு அப்போது என்னென்னா யூடியூப் சேனல் ஒன்று நம்ம ஆரம்பிக்கல. அப்போ என்னென்னா ஃபோட்டோ எடுப்போம், ஃபோட்டோ மெமரிக்காக ஒரு ஃபோட்டோ எடுப்போம். அந்த ஃபோட்டோஸ்னால் இப்போ இந்த இடத்துல போடுறேன். இந்த முள்ளு மரம், இந்த பிளேஸு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இடமே. ச்சே, செம்மங்க செம்மங்க. ஆக்சுவலாக இப்போ அம்மாயி வீடு மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. முன்ன சித்தப்பாவும் இங்கே இருந்தாங்க. சித்தப்பாவும் மரம் வீட்டுக்கு போயிட்டு இருந்தார். அப்புறம் ம- மறுபடியும் அண்ணா எல்லாமே அங்கே வேறு பக்கம் சிவகிரி போயிட்டாங்க. இந்த முழுக்காட்டுக்குள்ளே உட்காந்து நம்ம சமைச்சிருக்கோங்க. சமைச்ச கூட்டாஞ்சோறாக்கி சாப்பிட்ருக்கோம். எனக்கு அப்போல்லாம் வீடியோ எடுக்கணும்னு தோணலைங்க. வீடியோ எடுத்ததால இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ அப்போ இருந்த மைண்ட் செட்டில் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடணும் அந்த மாதிரியே இருந்துட்டோம். எந்த மெமரிஸையும் வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணிட்டோமே தவிர கேமராவிலையோ யூடியூப்லேயோ எதுவும் ஸ்டோர் பண்ண மறந்துட்டோம். ஸ்டோர் பண்ணணும்னு அப்போ தோணலைங்க, மறந்துட்டோங்கிறத வேற தோணலை. ஏன்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. அந்த என்ஜாய்மெண்ட்டை தாண்டி வேறு என்ன இருக்க போகுது லைஃப்பில்? அவ்வளோ என்ஜாய் பண்ணியாச்சு. அப்படியே சித்தப்பா வீடு இருந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில். மெமரிஸுங்க, செம்ம மெமரிஸு. லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாத மெமரிஸு. சரி வாங்க, நம்ம அப்படியே திட்டுக்கருப்பனார் கோயிலையும் போயிட்டு அப்படியே சித்தப்பா வீடையும் நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் போட்டுறேன்.